தளபதி விஜய் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். கண்டிப்பாக வந்து எந்த ஒரு விஷயம் வந்து தளபதி ரசிகர்களுக்கு செம ஹாப்பியான நியூஸாக இருக்க போகிறது. ஸோ மாநாடு இல்லைன்னா என்னடா, வேற ஒரு ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கிராண்டாக நடக்க போகிறது. கோட் திரைப்படத்தோட சக்ஸஸ் மீட்லாம் ரொம்ப கிராண்டாக நடக்க போகிறது. அது எப்போ நடக்க போகிறது, ஸோ வந்து யார் யாரெல்லாம் கலந்து கொள்ள போகிறார்கள், எங்கே நடக்க போகிறது, லைவ் டெலிகாஸ்ட் வந்து இருக்க போகிறதா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே பேச போகிறோம். ஸோ தளபதி ரசிகர்களுக்கு செம ஹாப்பியான நியூஸாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதாவது தளபதி விஜய் அவர்கள் திரைப்படம் வருதுன்னா அந்த திரைப்படத்துக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குமோ அதை விட பல மடங்கு தளபதி விஜய் அவர்களோட திரைப்படத்துக்கு முன்பு நடக்கும் பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் தளபதி விஜய் அவர்கள் அவங்களோட ரசிகர்களை வந்து இந்த மாதிரி இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சி இல்லைன்னா அவார்ட் ஃபங்க்ஷன் தான் வந்து சந்திப்பாங்க. ஸோ வந்து எல்லா வருஷமும் இந்த ஒரு இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக நடக்கும். போன டைம் வந்து லியோ திரைப்படத்துக்கு இசை வெளியீட்டு விழாவுக்கு அனுமதி கொடுக்காததால் படத்தோட இசை வெளியீட்டு விழா நடக்கவில்லை. ஆனால் படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா லியோ திரைப்படத்தோட பிரம்மாண்டமான சக்ஸஸ் மீட் வந்து நடந்தது. ஸோ அதை பார்த்த ரசிகர்கள் இது இசை வெளியீட்டு விழாவை விட பயங்கரமாக இருக்கே, சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து கொண்டாடினாங்க. அதுக்கப்புறமா தளபதி விஜய் அவர்களோட கோட் திரைப்படம் வந்து திரைக்கு வந்தது. ஸோ கோட் திரைப்படத்துக்கு இசை வெளியீட்டு விழா ஏன் இல்லை அப்படிங்கிற கேள்வி பல ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருந்தது. அதுக்கு வந்து தளபதி விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதாவது வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து செப்டம்பர் 23ஆம் தேதி பிரம்மாண்டமான மாநாடு நடத்த பிளான் பண்ணியிருந்தாங்க. தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு. இந்த மாநாடு வந்து வரலாறு காணாத மாநாடாக இருக்கணும், பல லட்சம் மக்கள் கலந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் கிடையாம பல முன்னணி தலைவர்கள், நிறைய தலைவர்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும். அதனால் வந்து இந்த மாநாடு நடக்க இருப்பதால் வந்து இசை வெளியீட்டு விழா கோ திரைப்படத்துக்கு வேண்டாம். ஏன்னா வந்து இந்த மாநாட்டுக்கு டைரக்டாக தளபதி விஜய் அவர்கள் போய் ஒரு ஸ்பீச் கொடுத்தா தான் அது வந்து ஒரு பயங்கரமான எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இசை வெளியீட்டு விழா முடிஞ்சு அடுத்த 20 நாட்கள்லேயே தளபதி விஜய் அவர்கள் ஸ்பீச் கொடுத்தா அந்த ஒரு ஸ்பீச் வந்து பெருசாக இம்பேக்ட் ஆகாது அப்படிங்கிற ஒரு காரணமும், இன்னொரு காரணம் என்னென்னா ஸோ கோ திரைப்படத்துக்கு ஸ்டார்டிங்லேருந்தே பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் ரொம்ப செட்டிலான ப்ரொமோஷன் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இசை வெளியீட்டு விழா வச்சு ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ணலைன்னா லியோ திரைப்படம் மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வேணாம், நம்ம இப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லி ஏஜிஎஸ் நிறுவனமும் முடிவு பண்ணியிருந்தது. அதையும் தாண்டி தளபதி விஜய் அவர்கள் இந்த மாதிரி இசை வெளியீட்டு விழாவில் ஏதாவது சின்னதாக அரசியல் விஷயம் ஏதாவது ஒரு விஷயம் இன்டெரக்டாக பேசிதான் அது வந்து கோ திரைப்படம் ரிலீஸுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடும். அதனால் கோ திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா வேண்டாம், நம்ம டேரெக்டாக சக்ஸஸ் மீட் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. வெங்கட் பிரபு அவர்கள் லேட்டஸ்ட்டாக நிறைய இன்டர்வியூல வந்து இதை பற்றி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது தளபதி விஜய் கிட்ட நாங்கள் ஆடியோ லான்ச்சை பற்றிலாம் கேட்டோம், ஸோ வந்து டேரெக்டாக சக்ஸஸ் மீட் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ அதுக்கான ஏற்பாடுகள் ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது செப்டம்பர் 23ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு நடக்க இருந்தது. ஆனால் சில பல பிரச்சனைகள் காரணமாக இந்த குறுகிய காலத்தில் மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் பண்ண முடியாது. அதனால் அக்டோபர் 15ஆம் தேதி இந்த மாநாட்டை பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் முடிவு செஞ்சிருக்காங்க. அதனால் அக்டோபர் 15ஆம் தேதி தான் இந்த மாநாடு நடக்க போகிறது.
இதுக்கு நடுவில் பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா பிளான் பண்ணிடலாம். ஏன்னா வந்து லியோ திரைப்படம் போன டைம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது நீங்கள் லியோ திரைப்படத்தோட சக்ஸஸ் மீட் வந்து வச்சிங்க. அது வந்து ஒரு பயங்கரமான ஹிட்டாக வந்து லியோ திரைப்படத்துக்கு அமைந்தது. ஒரு ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜியாகவும் அது வந்து அமைந்தது. ஸோ அதே மாதிரி வந்து கோட் திரைப்படத்துக்கும் வந்து கோட் திரைப்படம் நன்றாக ஓடிக்கொண்டு இருக்கும்போது ஒரு பிரம்மாண்டமான சக்ஸஸ் மீட் வந்து வச்சா அது வந்து கோட் திரைப்படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷனாக வந்து இருக்கும். ஸோ கோட் திரைப்படத்தை ரசிகர்கள் செமையாக வந்து கொண்டாடுவாங்க. ஸோ அதனால் வந்து கோட் திரைப்படத்துக்கு சக்ஸஸ் மீட்டுக்கான பர்மிஷன் வந்து ஏஜிஎஸ் நிறுவனம் வந்து தளபதி விஜய் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து தளபதி விஜய் அவருக்கு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே நம்ம கோட் திரைப்படத்தோட பிரம்மாண்டமான சக்ஸஸ் மீட் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் ஓகே சொன்ன மாதிரியும் சில தகவல்கள் வந்து வெளியாகியிருக்கு. அதனால் ஒரு பிரம்மாண்டமான சக்ஸஸ் மீட்டை வந்து கோட் திரைப்பட டீம் கிட்ட இருந்து நாம் வந்து பார்க்க போகிறோம். யாரெல்லாம் இந்த பிரம்மாண்டமான சக்ஸஸ் மீட்டுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல. தளபதி விஜய் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். கண்டிப்பாக வந்து எந்த ஒரு விஷயம் வந்து தளபதி ரசிகர்களுக்கு செம ஹாப்பியான நியூஸாக இருக்க போகிறது. ஸோ மாநாடு இல்லைன்னா என்னடா, வேற ஒரு ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கிராண்டாக நடக்க போகிறது. கோட் திரைப்படத்தோட சக்ஸஸ் மீட்லாம் ரொம்ப கிராண்டாக நடக்க போகிறது. அது எப்போ நடக்க போகிறது, ஸோ வந்து யார் யாரெல்லாம் கலந்து கொள்ள போகிறார்கள், எங்கே நடக்க போகிறது, லைவ் டெலிகாஸ்ட் வந்து இருக்க போகிறதா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே பேச போகிறோம். ஸோ தளபதி ரசிகர்களுக்கு செம ஹாப்பியான நியூஸாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதாவது தளபதி விஜய் அவர்கள் திரைப்படம் வருதுன்னா அந்த திரைப்படத்துக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குமோ அதை விட பல மடங்கு தளபதி விஜய் அவர்களோட திரைப்படத்துக்கு முன்பு நடக்கும் பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் தளபதி விஜய் அவர்கள் அவங்களோட ரசிகர்களை வந்து இந்த மாதிரி இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சி இல்லைன்னா அவார்ட் ஃபங்க்ஷன் தான் வந்து சந்திப்பாங்க. ஸோ வந்து எல்லா வருஷமும் இந்த ஒரு இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக நடக்கும். போன டைம் வந்து லியோ திரைப்படத்துக்கு இசை வெளியீட்டு விழாவுக்கு அனுமதி கொடுக்காததால் படத்தோட இசை வெளியீட்டு விழா நடக்கவில்லை. ஆனால் படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா லியோ திரைப்படத்தோட பிரம்மாண்டமான சக்ஸஸ் மீட் வந்து நடந்தது. ஸோ அதை பார்த்த ரசிகர்கள் இது இசை வெளியீட்டு விழாவை விட பயங்கரமாக இருக்கே, சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து கொண்டாடினாங்க. அதுக்கப்புறமா தளபதி விஜய் அவர்களோட கோட் திரைப்படம் வந்து திரைக்கு வந்தது. ஸோ கோட் திரைப்படத்துக்கு இசை வெளியீட்டு விழா ஏன் இல்லை அப்படிங்கிற கேள்வி பல ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருந்தது. அதுக்கு வந்து தளபதி விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதாவது வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து செப்டம்பர் 23ஆம் தேதி பிரம்மாண்டமான மாநாடு நடத்த பிளான் பண்ணியிருந்தாங்க. தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு. இந்த மாநாடு வந்து வரலாறு காணாத மாநாடாக இருக்கணும், பல லட்சம் மக்கள் கலந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் கிடையாம பல முன்னணி தலைவர்கள், நிறைய தலைவர்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும். அதனால் வந்து இந்த மாநாடு நடக்க இருப்பதால் வந்து இசை வெளியீட்டு விழா கோட் திரைப்படத்துக்கு வேண்டாம். ஏன்னா வந்து இந்த மாநாட்டுக்கு டைரக்டாக தளபதி விஜய் அவர்கள் போய் ஒரு ஸ்பீச் கொடுத்தா தான் அது வந்து ஒரு பயங்கரமான எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இசை வெளியீட்டு விழா முடிஞ்சு அடுத்த 20 நாட்கள்லேயே தளபதி விஜய் அவர்கள் ஸ்பீச் கொடுத்தா அந்த ஒரு ஸ்பீச் வந்து பெருசாக இம்பேக்ட் ஆகாது அப்படிங்கிற ஒரு காரணமும், இன்னொரு காரணம் என்னென்னா ஸோ கோட் திரைப்படத்துக்கு ஸ்டார்டிங்லேருந்தே பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் ரொம்ப செட்டிலான ப்ரொமோஷன் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இசை வெளியீட்டு விழா வச்சு ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ணலைன்னா லியோ திரைப்படம் மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வேணாம், நம்ம இப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லி ஏஜிஎஸ் நிறுவனமும் முடிவு பண்ணியிருந்தது.
அதையும் தாண்டி தளபதி விஜய் அவர்கள் இந்த மாதிரி இசை வெளியீட்டு விழாவில் ஏதாவது சின்னதாக அரசியல் விஷயம் ஏதாவது ஒரு விஷயம் இன்டெரக்டாக பேசிதான் அது வந்து கோ திரைப்படம் ரிலீஸுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடும். அதனால் கோ திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா வேண்டாம், நம்ம டேரெக்டாக சக்ஸஸ் மீட் வச்சுக்கலாம் அப்படி சொல்லி வெங்கட் பிரபு கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. வெங்கட் பிரபு அவர்கள் லேட்டஸ்ட்டாக நிறைய இன்டர்வியூல வந்து இதை பற்றி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது தளபதி விஜய் கிட்ட நாங்கள் ஆடியோ லான்ச்சை பற்றிலாம் கேட்டோம், ஸோ வந்து டேரெக்டாக சக்ஸஸ் மீட் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ அதுக்கான ஏற்பாடுகள் ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது SEP 23 ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு நடக்க இருந்தது. ஆனால் சில பல பிரச்சனைகள் காரணமாக இந்த குறுகிய காலத்தில் மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் பண்ண முடியாது. அதனால் அக்டோபர் 15ஆம் தேதி இந்த மாநாட்டை பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் முடிவு செஞ்சிருக்காங்க. அதனால் அக்டோபர் 15ஆம் தேதி தான் இந்த மாநாடு நடக்க போகிறது. இதுக்கு நடுவில் பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா பிளான் பண்ணிடலாம். ஏன்னா வந்து லியோ திரைப்படம் போன டைம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது நீங்கள் லியோ திரைப்படத்தோட சக்ஸஸ் மீட் வந்து வச்சிங்க, அது வந்து ஒரு பயங்கரமான ஹிட்டாக வந்து லியோ திரைப்படத்துக்கு அமைந்தது. ஒரு ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜியாகவும் அது வந்து அமைந்தது. ஸோ அதே மாதிரி வந்து கோ திரைப்படத்துக்கும் வந்து கோ திரைப்படம் நன்றாக ஓடிக்கொண்டு இருக்கும்போது ஒரு பிரம்மாண்டமான சக்ஸஸ் மீட் வந்து வச்சா அது வந்து கோ திரைப்படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷனாக வந்து இருக்கும். ஸோ கோ திரைப்படத்தை ரசிகர்கள் செமையாக வந்து கொண்டாடுவாங்க. ஸோ அதனால் வந்து கோ திரைப்படத்துக்கு சக்ஸஸ் மீட்டுக்கான பர்மிஷன் வந்து ஏஜிஎஸ் நிறுவனம் வந்து தளபதி விஜய் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து தளபதி விஜய் அவருக்கு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே நம்ம கோ திரைப்படத்தோட பிரம்மாண்டமான சக்ஸஸ் மீட் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் ஓகே சொன்ன மாதிரியும் சில தகவல்கள் வந்து வெளியாகியிருக்கு. அதனால் ஒரு பிரம்மாண்டமான சக்ஸஸ் மீட்டை வந்து கோ திரைப்பட டீம் கிட்ட இருந்து நாம் வந்து பார்க்க போகிறோம். யாரெல்லாம் இந்த பிரம்மாண்டமான சக்ஸஸ் மீட்டுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல.